பாப்பானும் பாம்பையும் பார்த்தால் முதலில் அடி பார்ப்பானை. பெரியார் சொன்னார், பாம்புக்கு வாயில தான் விஷம், பாப்பானுக்கு உடம்பு முழுக்க விஷம். பெரியாருடைய சொத்தை திருடி தின்பதற்காகவே பிறப்படுத்த ஆட்கள் தான் இந்த வீரமணி கும்பல். சீமா வந்து சாதாரண நாளாந்தர தலைவர், ஒரு பெரிய கருணாநிதியை போல, எம்ஜிஆரை போல, ஜெயலலிதாவை போல, ராமதாஸை போல ஒரு பெரிய தலைவன் அல்ல அன்னைக்கு. இப்போ நேராக போய் சரண்டான இடம் சோகிட்டையும் குருமூர்த்திட்டையும். யார் ரெண்டு பேரும் இவங்க? சோவும் குருமூர்த்தி RSS அடையாளங்கள். சீமானை நம்பி நாம் தமிழர் இயக்கத்தை கொடுக்கவில்லை. யாரை நம்பி கொடுத்தாரு? சிவந்தி ஆதித்தன். சோவையும் குருமூர்த்தி நம்பி.
சோ குருமூர்த்தி.
பிரபாகரனுடைய படத்தை போட்டால காவல்துறை அள்ளிட்டு போயிடும். ஆனால் சீமா தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்து அவர் எதை போட்டு எந்த படத்தை போடுறாரு? அண்ணாமலை பெரியாரை பேசுகிற அதே துணியில் சீமானும் பேச ஆரம்பிச்சிருக்கார். அண்ணாமலை தான் இவருக்கு இப்போ ஆலோசகர். சீமானுடைய தம்பி பீட்டர், காயத்ரியின் மகளிர் வாசரை மாநில தலைவி, 9 வயசு குழந்தையை சுருக்கு வச்சு தொங்க விட்டு தானும் மடிந்து போகிறார். அந்த அவ பண்டாரி தமிழ்மொழியுடைய மனைவியை, அழகான தோற்றமுடைய அந்த பெண்ணை என்ன பண்ணுறாரு? ஆபாசமாக வெளியிட்டதனுடைய விளைவு அந்த பெண் தற்கொலை பண்ணி செத்து இறந்து போனார். சீமா போய் மலர் வளையம் வச்சுட்டார். நல்ல கட்சி, நல்ல குடும்பம். முத்துக்குமாரே நீங்கள் சீமானை பல முறை கன்னத்தில் அரைஞ்சிருக்கார், அடித்திருக்கார், பார்த்த சாட்சியில இருக்கு.
சீமான அரைஞ்சிருக்காரு.
ஆமாம், சீமானை போல நீங்கள் விஜயலட்சுமி வயிற்றிலே தமிழ் தேசியத்தை வளர்த்த போலி போராளி அல்ல. வேலூர் கோட்டையில் புலிகள் உடைத்து கொண்டு வெளியேறியதற்கு மூளையே முத்துக்குமார் தான். பெரியார் பேசினால் கேட்பதற்கு நாதி இல்லை, ராமகிருஷ்ணன் ஆரிசாமியை தவிர. திராவிட இயக்கம் வீரமணி என்ன ஆனாரு? திராவிட முன்னேற்ற கழகம் என்னாச்சு? விஜய் சொன்னால் ஓட்டு போடுவான், திரிஷா சொன்னால் ஓட்டு போடுவான், பெரியார் சொன்னால் ஓட்டே போட மாட்டான். பெரியார் கடவுளையும் சொல்லிட்டாரு, பெரியார் நமக்கு தேவையில்லை. சீமா மிக தைரியமாக திரிகிறார் என்று சொன்னால் பெரியார் ஒரு காலாவதியான பொருளாக திராவிட முன்னேற்ற கழகத்தால் ஆக்கப்பட்டார்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
seeman திடீர்னு ரொம்பவும் காட்டமாக பெரியாரை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது கொஞ்சம் வரம்பை மீறிய ரொம்ப நாளாக பெரியாரை பேசுகிறார் அவர். ஆனால் தன்னுடைய உடல் இச்சையை தீர்த்துக்க தாய் தமக்கை எல்லார் கூடயும் நீங்கள் போன்னு சொன்னவர் ஒரு தலைவரா, சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பேசுகிறாரு. என்ன சார், ஒரு சிலர் வந்து கட்சி வந்து கரைஞ்சிக்கிட்டு இருக்கு, அதனால் இருப்ப இது பண்ணுறதுக்கு பேசுகிறாரு, ஈரோடு பை எலெக்ஷனில் ஏதாச்சும் கொஞ்சம் ஓட்டு வாங்கணும் அப்படின்றதுக்காக பேசுகிறாருலாம் சொல்லப்படுது. ஏன் இந்த திடீர்னு இந்த அளவுக்கு மோசமாக பேசுகிறதுக்கு என்ன காரணம்?
இவர் அண்ணாமலையோடு மிகுந்த நெருக்கம். அண்ணாமலை தான் இவருக்கு இப்போ ஆலோசகர். அண்ணாமலை பெரியாரை பேசுகிற அதே துணியில் சீமானும் பேச ஆரம்பிச்சிருக்கார். பெரியாரை பேசினால் திராவிட இயக்கங்கள் மத்தியில் ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தும். இதை சீமானும் அதே வேலையை செய்கிறார். நீங்கள் 2010 முதல் நாம் தமிழர் மாநில மாநாடு திருச்சியில் நடக்குது. அப்போது பெரியாருடைய படமும் இருந்தது. பெரியாரையுடைய மேடை ஏறியதனுடைய விளைவு தான் இவர் ஈழத்துக்கு பயணமானார். பெரியாரோடு தொடர்ந்து பயணப்பட்டதனுடைய விளைவு தான் தமிழ் தேசிய தலைவராக அறியப்பட்டார். இதுக்கு பல பேர் தமிழ் தேசிய தலைவராக அந்த கட்சி உருவாவதற்கு உருவாக்கியவர்கள் பல பேர் இங்கே அந்த கட்சியில் இல்லை. இவருக்கு அண்ணாமலைக்கு எப்படி தொடர்பு இருக்குன்னு நான் ஒரு 4 விஷயங்களை நான் பதிவு பண்ணுறேன்.
ஓகே.
ஒன்று, வீரப்பனுடைய மூத்த மகள், நாம் தமிழருடைய தருமபுரி நாடாளுமன்ற வேட்பாளர். இவர் எங்கே போகிறாருன்னா பாஜக அலுவலகத்துக்கு போகிறார்.
யார்? சீமான்
சீமான் அல்ல, வீரப்பனுடைய மூத்த மகள்.
மூத்த மகள்.
எனக்கு தருமபுரி வேட்பாளராக கொடுங்க. ஏன்னா அப்போ தான் பாஜகவில் படப்பை குணாலிருந்து பல்வேறு தேடப்படுகிற குற்றவாளிகளுடைய சரணாலயம் எதாக இருந்தது?
பாஜக.
கமலாலயம். இந்த கமலாலயத்தில் நீங்கள் வீரப்பனுடைய மகளும் போய் சரண்டராகிறாங்க, எனக்கு ஒரு அடையாளம் கொடுங்கன்னு. அப்போது வீரப்பன் தமிழ் தேசியவாதி, சந்தன கொள்ளையன், இப்படி பல புகார்களை சொல்லி சீட்டு இல்லை. நான் சீமாங்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் சீமானை போய் பாருங்கள். இப்படி வழி அனுப்பி வைத்தவரே யார்? அண்ணாமலை.
அண்ணாமலை. ஓகே.
அண்ணாமலைக்கு சீமானுக்குமான நெருங்கிய தொடர்பு இதன் மூலம் உறுதியாகிறது.
உதாரணம் 1. ம்
ஒன்று. ரெண்டாவது உதாரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாம் தமிழர் டைட்டில் இது சிவந்தி ஆதித்தனுக்கு சொந்தமானது, ஆதித்தனாருக்கு சொந்தமானது. ஆதித்தனார் இல்லை, சிவந்தி ஆதித்தன் இருக்குது.
ம்
இவர் போய் கேட்க போகிறாரு, எங்கள் அப்பா பேரிஸ்டர் படித்தவர் ஆதித்தனார், தமிழ்நாட்டு மக்களால் தமிழர் தந்தை என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டவர், அவர் நடத்திய கட்சியை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். யார் சொல்கிறா? சிவந்தி ஆதித்தன்.
ம்
ஆனால் சீமா வந்து சாதாரண நாளாந்தர தலைவர், ஒரு பெரிய கருணாநிதியை போல், எம்ஜிஆரை போல், ஜெயலலிதாவை போல், ராமதாஸை போல் ஒரு பெரிய தலைவன் அல்ல அன்னைக்கு. இன்றைக்கி அதான், அன்னைக்கு அதுதான்.
ம்
அப்போது இப்போ நேராக போய் சரண்டான இடம் சோகிட்டையும் குருமூர்த்திட்டையும். யார் ரெண்டு பேரும் இவங்க? சோவும் குருமூர்த்தி ஆர்எஸ்எஸ் அடையாளங்கள்.
ம்
இந்த சோ குருமூர்த்தி தான் சிவந்தி ஆதித்தன் கூட்டிகிட்டு போகிறாங்க. இவன் நம்ம பையன், நம்ம சொல்றபடி கேட்பான், இப்போ நம்ம சொல்றபடி கேட்டுட்டு இருக்கான், நம்ம சொல்றபடி
கேட்டுட்டு இருக்காரு.
அப்போது சீமானை நம்பி நாம் தமிழர் இயக்கத்தை கொடுக்கவில்லை. யாரை நம்பி கொடுத்தாரு சிவந்தி ஆதித்தன்? சோவையும் குருமூர்த்தி நம்பி.
சோ குருமூர்த்தி. ம்
அப்போது தமிழ் தேசிய இயக்கத்தினுடைய பிதாமகன் யாரு? சோக குருமூர்த்தியா? ஆதாரம் 2.
2.
மூணாவது என்னன்னா, நீங்கள் இப்போ தென்காசி நாம் தமிழர் வேட்பாளர் யாருன்னு கேட்டிங்கன்னா கைலை ராஜன். இனப்பட படுகொலை நடந்து கொண்டிருந்த பொழுது இருந்த காங்கிரஸ் பிரமுகர் அவர், தென்காசி கேண்டிடேட். காங்கிரஸ்காரன் தான் கொண்டு விட்டான்னு குற்றம் சாட்டிய சீமா யாருக்கு சீட் கொடுக்குறாரு? கைலை ராஜனுக்கு. கைலை ராஜன் காங்கிரஸ் நேராக நாம் தமிழருக்கு போகல, பிஜேபிக்கு போகிறார். எங்கே போகிறாரு?
பிஜேபி.
பிஜேபிக்கு. அண்ணாமலையால் அனுப்பி வைக்கப்பட்டவர் தான் யார்? கைலை ராஜன்.
ஓகே.
ஆதாரம் 3. இப்படி அடுத்த ஆதாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் இயக்கத்தினுடைய அத்தனை ஆலோசனைகளையுமே பிஜேபியை சார்ந்த வருமான வரித்துறை வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய எந்த பணமுமே எந்த டாலர்களுமே இன்று வரை சீமானை நோக்கி எந்த இன்கம் டேக்ஸ் ரைடும் செய்யப்படவில்லை. வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய கரன்சிகளுக்கு கூட எந்த கணக்கும் இல்லை. பிரபாகரனுடைய படத்தை போட்டால காவல்துறை அள்ளிட்டு போயிடும். ஆனால் சீமா தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்து அவர் எதை போட்டு எந்த படத்தை போடுறாரு? அப்போது மத்திய அரசு நீங்கள் சின்ன சின்ன இயக்கங்கள், தமிழ் தேசிய இயக்கங்கள் இந்த படத்தை போட்டால என்ன பண்ணுறான்? அள்ளிட்டு போயிடறான்,
இணையத்தில் போட்டால் கூட முடக்கிறாங்க.
முடக்கிறான். ஆனால் பெரிய பெரிய கட் அவுட்ரு போடுறாரு யார்? அதை மத்திய அரசு மாநில அரசும் தொட அஞ்சுகிறது. இது மாநில அரசு தாண்டி மத்திய அரசு தான் இதுக்கான பொறுப்பு. சிபிஐ நேஷனல் தேசிய அளவில். அப்போது இப்படி இதே போல் சீமானுடைய தம்பி பீட்டர், காயத்ரியின் மகளிர் பாசறை மாநில தலைவி, 9 வயசு குழந்தையை சுருக்கு வச்சு தொங்க விட்டு தானும் மடிந்து போகிறார். 25 லட்ச ரூபா பணம் சிறு சிறிதாக வாங்கி யார்? சீமான் தம்பி பீட்டர். அவருடைய மரணத்திற்கு இவதான் காரணம்னு யார்? இன்னொரு மகளிர் பாசறை தலைவி இனியவள் ரஜினி, அந்த அம்மா இப்போ கட்சியில் இல்லை. இவர்கள்லாம் குற்றம் சாட்டுகிற சீமானுடைய தம்பி பீட்டர் காவல்துறை அருகிலேயே போல. ரெண்டாவது, நீங்கள் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற வேட்பாளர் யாருன்னு கேட்டிங்கன்னா பண்டாரி தமிழ்மணி. அவர் நாக்கடை வச்சுருக்கார். சேட்டை சாட்டை போய் 20,000 கூட 50,000 கூட 1 லட்சம் கூட 2 லட்சம் கொடுன்னு பல லட்ச ரூபா வாங்கி நாக்கடையை மூடிட்டான். எனக்கு கடையை மூடியாச்சு, நாளைக்கு பணம் தர நாளைக்கு தர, இப்போ பல லட்ச ரூபா கொடுக்கணும், 10 லட்ச ரூபா கொடுன்னு கேட்டால் நீங்கள் பண்டாரி தமிழ்மணியுடைய மனைவியை ஆபாச படத்தை நீங்கள் இப்போ எங்கே யார் வீட்டுக்கு போனாலும் சாப்பிடும்போது ஒரு படம், தூங்கும்போது ஒரு படம், டீ குடிக்கும்போது ஒரு படம், சுண்டல் சாப்பிடும்போது ஒரு படம், இந்த படத்தை வச்சு அந்த பண்டாரி தமிழ்மணியுடைய மனைவியை, அழகான தோற்றமுடைய அந்த பெண்ணை என்ன பண்ணுறாரு?
படம் ஆபாசமாக.
ஆபாசமாக வெளியிட்டதனுடைய விளைவு அந்த பெண் தற்கொலை பண்ணி செத்து இறந்து போனார். சீமான் போய் மலர் வளையம் வச்சுட்டார். நல்ல கட்சி, நல்ல குடும்பம். இப்படி திமுக இந்த வழக்கை விசாரிக்கவே இல்லை.
ஆமாம்.
உளவுத்துறைக்கு தெரியும், உள்துறைக்கு தெரியும், எல்லா துறைக்கும் தெரியும். நீங்கள் இதை விட முத்துக்குமாருடைய மர்ம மரணம் சீமான் இன்னைக்கு வரைக்கும் அதை ஒரு கட்சியினுடைய முன்னணி தோழர் மரணத்தை இன்னைக்கு வரைக்கும் இரங்கலாக கொண்டாடுவதில், வருஷ வருஷம் நினைவஞ்சி செலுத்துவதில் என்ன காரணம்? இந்த மரணத்துக்கு பின்னால் seeman இருக்கிறார். ஏன்னா 2010 கட்சி ஆரம்பித்த போது அதிமுகவோடு கூட்டணி, இலை மலர்ந்தால் ஈழம் மலரும். 10 கோடி ரூபா நடராஜன் சீமான்கிட்டையும் முத்துக்குமார்ட்டையும் 10 கோடி ரூபா, 10 கோடி 20 கோடி ரூபா கொடுக்குறார். ஏன்? அதிமுக ஆதரவாக நீங்கள் வேலை செய்யுங்க. அப்போவே seeman முத்துக்குமாரை குறிவைத்து விட்டார். முத்துக்குமாரே நீங்கள் சீமானை பல முறை கன்னத்தில் அரைஞ்சிருக்கார், அடித்திருக்கார், பார்த்த சாட்சியில் இருக்கு.
சீமானை அரைஞ்சிருக்காரு.
ஆமாம், சீமானை தலைவராக்கியதே முத்துக்குமார் தான். முத்துக்குமார் புலிகளுடைய அங்கீகாரம் பெற்ற மூத்த போராளி. சீமானை போல நீங்கள் விஜயலட்சுமி வயிற்றிலே தமிழ் தேசியத்தை வளர்த்த போலி போராளி அல்ல. வேலூர் கோட்டையில் புலிகள் உடைத்து கொண்டு வெளியேறியதற்கு மூளையே முத்துக்குமார் தான். நீங்கள் அது வந்து இங்கிலீஷ் படத்தை போல நீங்கள் அடியில் அண்டர் கிரவுண்ட் தோண்டி வேலூர் ஜெயிலில் கோட்டையில்
ம்.
காவாயில் வந்து காவாயிலிருந்து மேலேறி தப்பியவர்கள்.
ஓகே.
அது மூளையே யார்?
முத்துக்குமார் பல முறை அரைஞ்சிருக்காரு சீமானை.
முத்துக்குமார் தான். ஆமாம், பல சாட்சி இருக்குது, பார்த்த சாட்சி இருக்குது. அப்போது இந்த நபர் தான் இப்போ அண்ணாமலையோடு பிஜேபியோடு ரகசியமாக கூட்டு வைத்து கொண்டு அவர்களுடைய ஆலோசனை தான். இதை நீங்கள் சொன்னால் உங்களுக்கு ஒரு பெரிய விளம்பரம் கிடைக்கும். வேறு யாரும் இதை சொல்லவில்லை. ஆனால் மானங்கெட்ட வீரமணி இதுக்கு வழக்கு தொடுக்கலை. மேடை பேச்சாளராக இருந்த மதிவதனி சின்ன புள்ள ஆளே காணாமல் போச்சு. நீங்கள் பகத்சிங்கை பேசிவிட்டு எந்த எவனாவது பஞ்சாபில் உயிரோடு நடமாட முடியுமா?
முடியும்.
பகவத்சிங்கை பேசிட்டு பகவத்சிங்குக்கும் பெரியாருக்கும் சமமான அரசியல் தான். வீர சிவாஜியும் அம்பேத்கரை பேசிட்டு மகாராஷ்டிராவில் ஒருவன் உயிரோடு நடமாட முடியுமா? அப்போது நீங்கள் ஆந்திராவில் ஆந்திரா என்ற பேர் உயிர் நீத்த பொட்டி ஸ்ரீ ராமுலு அவரை விமர்சனம் பண்ணிட முடியுமா? நாராயணகுருவை கேரளாவில் பேசிட முடியுமா? இங்கே பெரியார் பேசினால் கேட்பதற்கு நாதி இல்லை, ராமகிருஷ்ணன் ஆரிசாமியை தவிர. ஏன் திராவிட இயக்கம் வீரமணி என்ன ஆனாரு? திராவிட முன்னேற்ற கழகம் என்னாச்சு?
ஏன் பயப்படுறாங்க சார்?
ஏன் பயப்படலை?
நடவடிக்கை எடுக்க
தேவையில்லை. பெரியார் ஒரு பெரியாரை சொன்னால் அவனு ஓட்டே போட மாட்டான்.
கவலை இல்லைன்றீங்க.
பெரியாரை சொன்னால் ஓட்டு போட மாட்டாங்க.
ஓகே.
விஜய் சொன்னால் ஓட்டு போடுவான், திரிஷா சொன்னால் ஓட்டு போடுவான், பெரியார் சொன்னால் ஓட்டே போட மாட்டான். பெரியார் கடவுளையும் சொல்லிட்டாரு, பெரியார் நமக்கு தேவையில்லை, புறந்தள்ளிட்டாங்க.
புறம் தள்ளிட்டாங்க.
அண்ணாவே புறந்தள்ளிட்டாரே. இன்னைக்கு seeman வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு, சீமா மிக தைரியமாக திரிகிறார் என்று சொன்னால் பெரியார் ஒரு காலாவதியான பொருளாக திராவிட முன்னேற்ற கழகத்தால் ஆக்கப்பட்டார்.
இல்லை சார், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவர் தேவையில்லாதவராக ஆயிட்டாரு, புறம் தள்ளிட்டாங்க. தீகா என்ன பண்ணிட்டு இருக்கு?
திகாவுக்கும் பெரியார் தேவையில்லை.
தேவையில்லை, அந்த சொத்துக்கள் மட்டும் போதும்.
ஆமாம், அவ்வளோதான். வீரமணி என்னைக்கு அந்த கட்சிக்கு தலைவரானாலோ சொரணையுள்ள தீக்காக்காரன் பூரா வெளியே போயிட்டான். ராமகிருஷ்ணன் வெளியே போயிட்டார், குளத்தூர்மணி வெளியே போயிட்டார், ஆனூர் ஜெகதீஷ் வெளியே போயிட்டார், திருவாரூர் தங்கராசு, அத்தனை பேர் வெளியே போயிட்டாங்க. வீரமணிக்கு என்ன தேவை? பெரியாருடைய பல ஆயிரம் கோடி சொத்துக்கள் தான் தேவை, பெரியார் தேவையில்லை. அதனால தான் இப்போ தீக்காக்காரன் தமிழ்நாடு முழுக்க ஒரு 1000 பேர் இருக்க மாட்டான். 1000 பேர் ஆளுக்கு ஒரு வழக்கு போட்டால் சீமா சிறைக்கு போவது உறுதி. ஆனால் திகவும் போடலை, திமுகவும் போடலை. கோவை கோயமுத்தூர்லேருந்து கிளம்பி வந்த ராமகிருஷ்ணன் தான் போய் போராடுறார்.
ஆமாம்,
ராமகிருஷ்ணன் தான் பெரியாருக்கு சொந்தக்காரரா? பல ஆயிரம் கோடி சொந்தக்காரரா ராமகிருஷ்ணன் ஆரிச்சாமியும்? அப்போது பெரியார் இங்கே தேவையற்ற பொருள். பெரியார் ஏன் ஓட்டு இல்லை அவர்கிட்ட?
தேவையற்ற. ஓகே சார், இப்போது பெரியாரை பற்றி இப்படி பேசுகிறதால சீமானுக்கு என்ன ஆதாயம்? இல்லை இவர் வந்து அண்ணாமலை பேச வைக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இவங்க ரெண்டு பேருக்கு என்ன ஆதாயம் பெரியாரை பேசுறதால?
புகழ் வெளிச்சம். பெரியாரே பேசிட்டாரியா.
ஓகே
ஆர்எஸ்எஸ்னுடைய இதயங்களை குளிர்விக்கலாம். அண்ணாமலையுடைய பதவி தக்க வைக்கப்படும்.
ஓகே, அதுதான் அந்த காரணம் தான் தக்க வைக்க
அண்ணாமலையுடைய பதவி தக்க வைக்கப்படும் சீமான் உதவியால். இதுதான் விஷயம், இதுதான் விஷயம்.
விஷயம்.
இப்போ இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, அதாவது பாப்பானும் பாம்பையும் பார்த்தால் முதலில் அடி பார்ப்பானை. பெரியார் சொன்னார், பாம்புக்கு வாயில தான் விஷம், பாப்பானுக்கு உடம்பு முழுக்க விஷம். அடித்து அடி இப்படி சொன்னார். இப்படி பெரியார் சொன்னாரான்னு வீரமணி பேட்டி எடுக்கிறாரு பாண்டே. இல்லைங்கிறார். பெரியாரை அவமதித்தேன்னு திருப்பூருடைய தீகா வீரமணி மாவட்ட செயலர் பாண்டிய வழக்கு போடுறார். வீரமணி கூப்பிட்டு வழக்கை வாபஸ் வாங்க சொல்கிறார். யாரை? தீகாவுடைய மாவட்ட செயலாளர் பாண்டியனை யார் வாபஸ் வாங்க சொல்கிறா? வீரமணி.
வீரமணி.
பாண்டேவுக்கு ஆதரவா. இவர்கள்லாம் யாருன்னு அடையாளம் பாருங்க. மதிவதனி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கமா. இவர்கள்லாம் யார்? இவருடைய முகம் என்ன? பெரியாருடைய சொத்தை திருடி தின்பதற்காகவே பிறப்படுத்த ஆட்கள் தான் இந்த வீரமணி கும்பல்.
ஓகே, பெரியார் பேரை சொல்லிக்கிட்டு
ஆமாம், வேற என்ன? நீங்கள் 1000 தொண்டை அங்கே குழுமி இருக்க வேண்டாமா சீமான் வீட்டுக்கு முன்னாடி?
இல்லை. அப்போது இங்கே சீமான் சொல்கிறதெல்லாம் உண்மையா? பெரியார் இப்படிலாம் சொல்லியிருக்காரா? அந்த சந்தேகம் வருது.
ஏங்க, எந்த மனிதனாவது ஒரு நாட்டுக்கு பேரே என்ன நாடுங்கிறான்? தாய் நாடுங்கிறான். இவ்வளவு பெரிய ஈரோட்டு சாக்ரட்டிஸு இப்படி ஒருத்தர் சொல்லியிருப்பானா? நீங்கள் திருக்குறளை மலம் என்று சொன்னார்னு சொல்கிறான். இப்படி யாராவது சொல்லியிருப்பானா?
ஆதாரம் தரேன்ற அண்ணாமலை என்ன சொல்கிறாரு? ஆதாரத்தை திரட்டி நான் தரேன் அப்படின்றாரு சீமானுக்கு.
ஆதாரத்தை எங்கே போய் திரட்டுறாரு? கரூரில் போய் ஆட்டுக்குட்டி பக்கத்தில் திரட்டுறாரு, இல்லை ஹெட்கா வெட்டி சவார் கட்டி போய் திரட்டுறாரு. அண்ணாமலை எப்போ அரசியலுக்கு வந்தார்? பெரியார் எப்போங்க அரசியலுக்கு வந்தார்? எங்கே போய் திரட்டுறாரு? பெரியார் முதல்ல அண்ணாமலைக்கு தெரியுமா? இல்லை சீமானுக்கு தெரியுமா? பெரியாருடைய தியாகம் போராட்டம் என்பது தெரியுமா? இப்படி ஒருவர் சொல்லியிருந்தா இந்த மக்கள் என்ன பண்ணியிருப்பான்?
அப்போவே
இல்லைங்க, தமிழக மக்கள் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்வானோ மேடையில் பேசினா?
கண்டிப்பாக கிடையாது
அப்புறம் நீங்கள் பெரியாரை அவமானப்படுத்துவதற்கு பெரியார் சொல்லாத அத்தனையும் சொன்னதாக சொல்லுகிறது சங்கி கூட்டம்.
சொன்னதா சொல்கிறாங்க.
சங்கி கூட்டத்தினுடைய பினாமி தான் இந்த சைமன் கூட்டம்.
Okay sir, Okay sir. ஆனால் தமிழை வந்து காட்டு மிராண்டி மொழின்னாரு, நிறைய இணையத்தில் கூட பார்த்துருக்கோம். செந்தமிழ் நாடு போது நில வெங்காயம் வந்து பாயுது, தமிழை வந்து இழிவாக பேசியிருக்காரு அப்படி இப்படின்னு.
இல்லைங்க, அதாவது நீங்கள் பெரியாரை தமிழை இழிவுபடுத்தினால் தமிழர்கள் ஏற்றுக்கொள்வார்களா சொல்லுங்க? பெரியார் ஏற்றிருப்பாங்களா? அப்போ நீ
ஆனால் அவர் இங்கே என்ன வைக்கப்படுதுன்னா, திராவிடம்ன்ற போர்வையில் இவங்கெல்லாம் தெலுங்கர்கள், இவங்க வந்து இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி காலகாலம் இப்போ சீமான் வைக்கலாம் சார். ஆனால் எப்பயுமே இந்த தமிழ் தேசியவாதிகள் வைக்கிற குற்றச்சாட்டு இது. அப்போது பெரியார் என்னதான் சொன்னார்? நீங்களும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்குது பெரியாரிஸ்ட்டு, இதை கொஞ்சம் தெளிவுபடுத்த வேண்டிய இது இருக்குல்ல.
பெரியாரிஸ்ட் இல்லை, உண்மைதான் ஒன்று. அதாவது நான் ஒரே கேள்வி சார், பெரியார் உடைய போராட்டங்கள் அத்தனையும் தமிழ்நாட்டுக்கா இல்லை ஆந்திராவுக்கா?
தமிழ்நாட்டுக்கு தான்.
இன்னைக்கு தமிழ்நாட்டிற்குரிய திராவிட இயக்கங்கள், அதாவது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா ஒட்டுமொத்தமாக இருந்த பொழுது நீதி கட்சியிலிருந்து திராவிடர் இயக்கமாக மாறுவதற்கு என்ன காரணம்? கேரளாவில் டிஎம் நாயர் வந்தார், ஆந்திராவிலிருந்து சர்பிட்டி வந்தார், ரொம்ப சர்பிட்டி ஹால்லாம் இருக்குது, இவர்கள் வந்தாங்க, பெரியாரும் வந்தார், பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டிய நாடாரும் வந்தார்.
ம் ம்
இப்படி அத்தனை பேர் சென்னை ராஜதானியில் போராடினாங்க. அப்போ dravidar kazhagam, dravidar kazhagam என்றால் பார்ப்பனருக்கு எதிரான கழகம். இதுதான் திராவிடரை பார்ப்பனரை சேர்த்துக்கொள்ள முடியாது. ஆரியர் திராவிடர் தான். இந்த திராவிடங்கிற பேரே பாப்பா தான் வைக்கிறான். நீங்கள் தமிழர்களை பிரித்து 70% நீங்கள் சமஸ்கிருதமும் 30% தமிழும் கலந்து உருவாக்கப்பட்ட மொழி தான் தெலுங்கு.
ம் ஆமாம்.
60-40 கன்னடம்,
கன்னடம்,
30-30 சமஸ்கிருதம், 70 தமிழ் மலையாளம்.
மலையாளம்.
இதெல்லாமே நீங்கள் பார்ப்பனர் என்ன பண்ணுறான்? மொழியை அழிக்கிறான், இனத்தை அழிக்கிறான், இப்படி எல்லாத்தையும் சிதைக்கிறான். இப்படி சிதைத்ததில் எல்லாமே தமிழர்கள் தான்.
ம்
தமிழர்கள் நீங்கள் தெலுங்கில் இருக்கக்கூடிய சமஸ்கிருதத்தை பிரிச்சுட்டு பாருங்கள், எது தமிழ்.
தமிழ் தான்.
கன்னடத்தில் இருக்கக்கூடிய சமஸ்கிருதத்தை பிரிச்சுட்டு பாருங்கள், எது மலையாளத்தில் இருக்கிற நீங்கள் 30% சமஸ்கிருதத்தை பிரிச்சுட்டு பாருங்கள், எது தூய தமிழ் மலையாளம்.
தமிழ். ஆமாம்.
அது சேர நாடு கேரளா நாடாக மாறி போச்சு.
ம்
சேர சோழ பாண்டியன், வடவேங்கடம் தென்குமரி தமிழ் கூறும் நல்லுலகு. வடவேங்கடம்னா இமயமலைக்கு வடக்க. நான் கேட்குறேன், காஷ்மீரில் இருக்கிற திருநகர் அங்கே யார் இருந்திருப்பா?
ம்
திருநகர் யாருங்க பேர் வைப்பா? தமிழன் தான் வைப்பான்.
தமிழர். ஆமாம்.
அது என்ன நகராக மாறி இருக்கு இப்போ? ஸ்ரீநகராக மாறி இருக்கு.
ஸ்ரீநகர்,
இந்த திருப்பெரும்பூர் என்ன பெரும்பூராக மாறி இருக்கு? ஸ்ரீ பெரும்பூராக மாறி இருக்கு.
ஸ்ரீபெரும்புதூர்,
திருவில்லிபுத்தூர் என்ன புள்ளி புத்தூராக மாறி இருக்கு?
ஸ்ரீவில்லிபுத்தூர்.
எங்க பாண்டிச்சேரி எவங்க கேட்டான் புதுச்சேரின்னு வச்சுருக்கான். யார் வச்சுருக்கா? ஆர்எஸ்எஸ் ஆணையிடுகிறான், இங்கே இருக்கக்கூடிய அதிகாரி ஏற்றுக்கொள்ளுகிறான். நீங்கள் பல லட்சம் தமிழ் பேர்களை அழித்தவர்களே பார்ப்பனர்கள் தான். நீங்கள் ஒரிசா பாலுடைய மரணம் RSS பின்னணி தான்.
அப்போ அது
தமிழ் தமிழ் தமிழ்னு தமிழை ஆராய்ச்சி பண்ணி ஒரிசா பாலுடைய மரணம், பெருஞ்சித்தனார் மரணம், பல பேருடைய மரணத்துக்கு, மர்ம மரணத்துக்கு பின்னாடி இந்த நாசகார சங்கிகள் தான் இருக்கான்.
ஆமாம். ஓகே. இந்த ஐடியாலஜி, அதாவது இந்த பெரியார் ஐடியாலஜியும் மட்டுப்படுத்தணும், ஒழிக்கணுன்ற திட்டத்தில் அதோட நீட்சியாக தான் செய்கிறாங்க. இந்த பேர் அடையாளத்தெல்லாம் மாற்றின மாதிரி அதுவும் இதே மாதிரி அந்த செயல் மாதிரி தான்றீங்களா?
பெரியாரை நீங்கள் இழிவுபடுத்தினா இந்த மக்களிடமிருந்து பெரியாரை நீக்கிவிடலாம்.
ம்.
குழந்தை குட்டி வரைக்கும் இது பார்க்குது. என்ன பார்க்குது? இப்படி ஒரு செய்தியை சொன்னால் பெரியார், நீங்கள் இவனுக்கு சிந்திப்ப இருக்க தன்மையை 1000 வருஷம் இழந்துட்டான். தமிழர்கள் சிந்திக்கிற தன்மையை 1000 வருடமாக இழந்து விட்டான். ஏன்னா அந்நிய படையெடுப்பு 1000 வருஷமாக இவனை அழிச்சு சீரழித்து சின்னாபண்ணப்பட்டு இவனை அழித்து ஒழித்து விட்டது.
ஓகே.
250 வருஷம் கில்ஜிகள் படையெடுப்பு, 250 வருஷம் விஜயநகர பேரரசு, 250 வருஷம் முகலாயர்கள், 250 வருஷம் ஆங்கிலேயர்.
ஆங்கிலேயர்கள்
1000 வருடம் இந்த ராஜராஜ சோழனுடைய ஆட்சி அதிகாரம், சேர சோழ பாண்டியனுடைய வீழ்ச்சி 1000 வருஷம் ஆச்சு. அழித்து ஒழித்து அத்தனை சமஸ்கிருதமும் மிக தமிழனுடைய வாழ்வியல மாறிப்போச்சு. இதை சீமா கடைசி காலத்தில் தமிழை அழிப்பது தான் என்னுடைய வேலை, RSS அஜெண்டாக்களை ஏற்றுக்கொண்டு அழிப்பது தான் தன்னுடைய வேலை என்று நீங்கள் வீரமணியும் இதுக்கு உடந்த, திமுகவும் உடந்தை, சீமானும் உடந்தை.
உடந்தை.
இதுதான் பிஜேபியினுடைய திட்டம். அண்ணாமலை வழியாக நீங்கள்
இல்லை சார், இங்கே ஒரு சந்தேகம். ஓட்டு பிச்சை வாங்குறாரு சீமான், திருமாவும் சீமானும் இவ்வளோ கேவலமாக ஓட்டு பிச்சை வாங்குவாங்களான்னு தெரியலன்னு காட்டமாக பேசுகிறார் அண்ணாமலை சீமான்.
யாரு? ஆமாம்,
எதுக்காகன்னா கோவை பாஷா மரணத்துக்கு அவர் போயிட்டு அப்பா அப்பான்னு பேசின ஒரு காரணத்தால் அங்கே அவர் அப்பான்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவையும் மோடியையும் சொல்கிறார். குஜராத் சம்பவத்தெல்லாம் மையப்படுத்தி சொல்கிறாரு அந்த விஷயத்தெல்லாம். அப்போ இந்த மோதல் எல்லாமே நாடகமா?
எல்லாம் நாடகம். நீங்கள் இந்த வேறு ரொம்ப தூரம் நீங்கள் போக வேண்டாம். ஆட்சி திமுக ஆட்சி வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
4 வருஷம் ஆக போகுது.
6 வருஷம் ஆச்சு. கொடநாடு வழக்கு ஏன் உயிரே பெறல? ஜெயலலிதாவுடைய மர்ம மரணம் ஏன்?
அதாவது ஓபிஎஸ் ஆதரவாளர் சொல்கிறாரு, கொடநாட்டு விஷயத்தில் யார் அந்த சார்னு கேட்குறாரு. திமுக கேட்கல இப்போ கூட.
அப்போது இப்படி பல விஷயங்களை எல்லாம் தீர்மானிக்கிற இடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா அண்ணா நகர் மோகன் எம்எல்ஏ வீட்டில் தான். எல்லா திமுக அண்ணா திமுக இரண்டும் சமரசம் செய்து கொள்ளுகிற அரசியல் அங்கே தான் உருவாகுது அண்ணா நகரில்.
என்ன காரணம் சார் அங்கேருந்து?
என்னன்னா சபரீசனுக்கு நெருக்கமானவர் அந்த அப்பா மகன் மோகனும் கார்த்தி. அப்போது நீங்கள் அதிமுகவுக்கான தரகர் டி நகர் சத்யா எம்எல்ஏ, எல்லாம் ஒரு தெலுங்கு லாபி. அங்கே தான் பல விஷயங்கள் மண்ணோடு மண்ணாக மக்கி போகிறது. அப்போது அதிமுக அமைச்சர்களான விஜயபாஸ்கர் மீது ரெய்டு இல்லை.
ஆமாம்,
ஏன் மா சுப்பிரமணியம் ரெய்டு விடக்கூடாதா? 20,000 கோடி ரூபா ஊழல் அங்கே இருக்குது. காரணம், இவர்கள் ஊழலை பற்றி கேட்டால் அவர்கள் ஊழலை தோண்டுவார்கள். இவருக்கு யார் அந்த சாருனா அண்ணா அடிக்காதனா பொள்ளாச்சியில் ரெண்டு பேருக்குமே இருக்கு. அப்போ ரெண்டு பேரும் நீங்கள் மணல் மாஃபியா ராமச்சந்திரன் வீட்டு கல்யாணம், மணல் திருடர்கள், ஆற்றுல மண்ணே இல்லை. இந்த நாட்டில் கனிம வளம் அத்தனையும் வற்றி போச்சு. காவிரி தொடர்ந்து விட்டால் நீங்கள் மணல் ஆறுல தண்ணியே ஓடாது. அத்தனை கோடிகளை குவிச்சிட்டாங்க ரெண்டு பேரும். சசிகலா தான் இவர்களுடைய பினாமி. சசிகலா தான் இந்த ரோஜா ஒயின்ஸ் ஒரு சாராய கடை நடத்திட்டு இருந்த ராமச்சந்திரனை உலக கோடீஸ்வரர் பட்டியலில் லண்டனில் ஹோட்டல் வாங்கி வச்சுருக்கான் இந்த ராமச்சந்திரன். அப்போது அவன் வீட்டு கல்யாணம், அங்கே எடப்பாடி இருக்கார், துரைமுருகன் இருக்கார், தமிழ்நாட்டுடைய அனைத்து கட்சிகளும் அங்கே இருக்குது. அப்போது இவர்கள் யாரை ஏமாற்றுகிறார்கள் மக்களை? இங்கே போகாத ஒரே ஆள் வேல்முருகன் தான். அங்கே போகாத தமிழக வாழ்வுரிமை கழக வேல்முருகன் தான் அங்கே போகலை.
ஒரே ஆள்
வேல்முருகனை வர சொல்லி கடுமையான அழுத்தம். துரைமுருகன் அங்கே சாம்பார் சட்னி போட்டுட்டு இருக்கார், எடப்பாடி அங்கே இட்லி சட்னி வச்சுட்டு இருக்கார். யார் வீட்டில்? மணல் மாஃபியா ராமச்சந்திரன் வீட்டில்.
ராமச்சந்திரன் வீட்டில் எதுக்கு இப்போ வேல்முருகனுக்கு வந்து லஞ்சம் பணம் வாங்கிக்கோங்க அப்படின்னு ஒரு நெருக்கடி, நேர்மையாக இருக்கிறதுக்கு ஒரு நெருக்கடி,
அப்போ இதுதான். அப்போது மக்கள் என்ன நினைக்கிறான்? திமுக வேறு, அண்ணா திமுக வேறு, காங்கிரஸ் வேறு, எல்லா கட்சி வேறு, எல்லாம் ஒன்று தான், எல்லாம்
ஊழல் என்ற ஒரு நேர்கோட்டில் இணைகிறாங்க.
எல்லாம் இணைகிறார்கள். இதுதான் அரசியல்.
ஓகே,
அப்போது சீமானும் இதில் இணைந்து கொள்ளுகிறார். சீமான் என்னைக்கா கார்த்திகை நிறுத்தி அரசியல் பண்ணியிருக்காரா? மணல் லாரியை தடுத்திருக்காரா? அந்த 8.2% வாக்கு மணல் திருடுவதற்கு மட்டும் பயன்படுகிறது. மணல்காரங்கிட்ட பணம் வாங்குவதற்கு தேவைப்படுகிறது. உனக்கு எப்படி 25 கோடி ரூபா பங்களா ஈசிஆரில் சொந்தமாக சும்மா வாடகை.
சொந்தமாக வாங்கிட்டாரா அதை?
எனக்கு ஒரு நண்பன் இருக்கார், இப்போ லண்டனில் இருக்கார், ஒரு இலங்கை தமிழர், ரஞ்சித்துன்னு பேர்.
ம்.
நான் சொல்ல 40 வருஷத்துக்கு முந்தி புதுசாக சைக்கிள் வாங்கினார். அன்றைக்கி 600 ரூபா சைக்கிள், புது சைக்கிள் 600 ரூபா.
ஓகே.
எல்லாம் நண்பர்கள் பூரா ஓசி கேப்பான்னு உடனே எழுதிட்டார். ஒரு வாடகை கம்பெனி பேரை போட்டு ஸ்ரீ வாடகை நம்பர் 17 போட்டார்.
ம். ஓகே.
ஏதா சொந்த சைக்கிளை வாடகை சைக்கிள் ஆக்கிட்டார்.
யாராச்சும் வாடகை சைக்கிள் ஆக்கிட்டார். ம்.
அப்போ சைக்கிள் ஓட்ட எனக்கு ஒரு நாள் சைக்கிளை ஓசி கொடுண்ணா. ஏப்பா நானே வாடகை எடுத்து வாடகை கொடுத்துட்ருக்கேன். எனக்கு அந்த ரகசியம் ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரியும்.
ஓகே.
நானே போய் கேட்குற எங்கே அந்த வாடகை கடையில் சைக்கிள் கேட்கும்போது எங்கே இந்த கோடம்பாக்கத்தில் இருந்தது.
ம்.
கேட்கும்போது அவர்கிட்ட போய் அவர் பேர் ரஞ்சித், ரஞ்சித் வாடகை கொடுத்துங்க, ரஞ்சித் சொந்த சைக்கிள் வாங்கி எங்கள் பேரை போட்டு எழுதியிருக்காரு.
ம். அதே ஃபார்முலா தான் seeman.
seeman அனைத்து கட்சிகளுமே, எல்லா கட்சிகளுமே நீங்கள் மணல் மாஃபியாக்கள் இருந்து அத்தனை மாஃபியாக்களும் சீமானிடம் அண்ணாமலை அனுப்புகிறார்.
ஓகே.
அப்போ இப்படி தான் சீமானையும் அண்ணாமலையும் நல்ல நெருக்கம்.
ஓகே.
அண்ணாமலையும் திமுக அமைச்சர் நேரு, மூர்த்தி, துரைமுருகன், நீங்கள் அண்ணாமலையார் பிரிக்ஸ் யார்? அண்ணாமலை பொண்டாட்டி அகிலாவுடைய தம்பி தான் சிவகுமார்.
ம்.
இந்த சிவகுமார் பிரிக்ஸுக்கு செம்முன்னு யார் சப்ளை பண்ணான்னா துரைமுருகன்.
ம்.
மக்கள் எவ்வளோ முட்டாளாக இருக்கான்னு நினச்சிக்கிறாங்க பாருங்கள். திமுகவும் பிஜேபியும் கீரி பாம்புமா இருக்குது.
ஆமாம்.
ஆனால் மணல் அத்தனையும் யார் கொடுத்துருக்கா?
துரைமுருகன்.
துரைமுருகன். அதனால் துரைமுருகனுடைய மைனிங் டிபார்ட்மெண்ட் இருக்கிற அத்தனை ஃபைலையும் எடுத்து கொண்டு போய் நீங்கள் திமுக யார்கிட்ட கொடுத்துருச்சு?
ஐடி.
ஐடி. அதனால தான் துரைமுருகனுக்கு ரைடு. இப்படி பல பிரச்சனைகள். ஆனால் மக்களை தேர்தல் வருகிற பொழுது எஸ்சிக்கு 200 ரூபா, பிசிக்கு 500 ரூபா. இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். மக்களை குழப்புவது பிஜேபி வேலை, அதை அறுவடை செய்வது திமுக அதிமுகவுடைய வேலை. இது அத்தனை பேருக்கும் ஆதரவாக இருப்பது சீமானுடைய வேலை.
இல்லை சார், இப்போது இறுதி கேள்வியை முடிச்சிடலாம். இது அண்ணாமலை சொல்கிறாரு, இது seeman இந்த மாதிரி பேசுகிறாரு, அவதூறாக பேசுகிறாரு பெரியாரை. இதுக்கு அமைதி காக்குறாங்கல்ல இவங்க வந்து seeman எப்படி ஆர்எஸ்எஸ்க்கு கட்டுப்படுறாரோ, இப்போ அமைதி காக்கிற திமுக திக இவங்களும் ஆர்எஸ்எஸ்க்கு கட்டுப்படுற மாதிரி தானே இதை பார்க்கணும்.
நீங்கள் வேறு வேறு எப்படி நம்ம எடுத்துக்கிறது? வீறு கொண்டு எழுந்திருக்க வேண்டாமா?
ஆர்எஸ்எஸ் அடிமைகள் தான் இவங்களும். அப்போ
ஆமாம், ஏன்னா பல ஆயிரம் கோடி சேர்ந்துருச்சு. படுக்க இடமில்லாமல் பேருந்து நிலையத்தில் படுத்து கிடத்தவர்களெல்லாம் பல பெரியார் நமக்கு தேவையே இல்லை. நமக்கு தேவை காந்தி. யார்? காந்தி, பெட்டி காந்தி தான். பெரியாருக்கு பேசினா என்ன ஓட்டு கிடைக்கும்? பெரியாரை பேசினா எந்த லாபமும் இல்லை. பெரியாரை பிஜேபி வருகிற பொழுது கவசமாக வைத்துக் கொள்வோம்.
சும்மா அடையாளத்துக்கு ஒரு பதிவு மட்டும், கண்டன பதிவு.
அவ்வளோதான் பெரியார்.
ம்.
பெரியார் இங்கே அனாதையான தலைவர் ஆக்கப்பட்டு விட்டார். எப்படி மார்க்ஸ், ஏங்கல்ஸ், லெனின் கம்யூனிஸ்டுகளால் நீங்கள் அனாதையாக்கப்பட்டு விட்டார்களோ அதே போல் பெரியாரும் இந்த திராவிட இயக்கங்களால் அனாதையாக்கப்பட்டு விட்டார்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.